அனைவருக்கும் வணக்கம். Herbocure நிறுவனத்திலிருந்து மருத்துவர் பேசுகிறேன். எல்லாருக்கும் ஒரு தெரிஞ்ச விஷயம்தான் இப்போ நம்ம சொல்ல போகிறது. நிறைய பேருக்கு தெரிஞ்சும் கடைபிடிக்க மாட்டாங்க, நிறைய பேருக்கு தெரியாமல் கடைபிடிக்க மாட்டாங்க. இருந்தாலும் மருத்துவராகிய நம்ம வந்து சொல்ல வேண்டிய கடமும், இன்னைக்கு உலகளாவிய இருக்க இடத்துல மக்கள்கிட்ட இருக்கப்பட்ட அதிகப்படியான ஒரு விஷயங்கள் குறைபாடுகள் என்ன, சர்க்கரை குறைபாடு, இன்சுலின், அதாவது நீரிழிவு நோய் என்று அழைக்கப்படுகின்ற இன்சுலின் பற்றாக்குறையினால் நம்மளோட உடம்புல இன்சுலின் சுரக்கிறது கம்மியாகி வெளியேருந்து இன்சுலின் உள்ள போடுறதும் குறைவாக சுரக்கிறதுனால ஏற்பட வேண்டிய நிறைய பக்க விளைவுகள், அதாவது நிறைய உணவுகள் வந்து தவிர்க்க வேண்டியிருக்கு. இந்த உணவுகள்லாம் தவிர்த்துட்டோம் அப்படின்னா அந்த இன்சுலினை பேலன்ஸ் பண்ணிடலாம், சர்க்கரையினுடைய அளவுகள் வந்து அதிகமாகாது அப்படின்னு சில குறிப்பிட்ட உணவு வகைகள் இருக்குது. அது உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் நான் சொல்கிறேன். பொதுவாக இந்த வெள்ளையாக காணப்படுற உணவுகள்னு சொல்லுவாங்களே, அதாவது மைதா மாவு, அதில் செய்யப்பட்ட புரோட்டாக்களாக இருக்கட்டும், அதில் செய்யப்பட்ட எந்த கேக்கு வகைகளாக இருக்கட்டும், ஐஸ்கிரீம் வகைகளாக இருக்கட்டும், குளிர்சாதன பெட்டியில் வைக்கிறப்பட்ட எந்த உணவும் சாப்பிடக்கூடாது, தவிர்த்துடணும் முடிஞ்ச அளவுக்கு. சர்க்கரைகள் வந்து நாட்டு சர்க்கரை சாப்பிடலாம், வெள்ளையாக இருக்கிற சர்க்கரை சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி உப்பு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கடல் உப்புங்கிற பரல் உப்பை யூஸ் பண்ணிக்கலாம். கடையில் கிடைக்கிற அந்த பொடி உப்புக்கள் இருக்க அந்த உப்புகளை தவிர்க்கிறது நல்லது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பாயாசம், சர்பத்து, கிழங்கு வகைகள், அதாவது பூமிக்கு அடியில் விளையிற கிழங்கு வகைகள், கண்டிப்பாக மதுபானங்கள், அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி எந்த வகையான மதுபானங்களும் பயன்படுத்தக்கூடாது. பதப்படுத்தப்படாப்பட்ட உணவுகள், அதாவது பதப்பட்ட உணவுகள்னா உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிட்டோம், நம்ம வந்து குளிர்சாதனப்பட்டி உணவு சொல்லிட்டோம். அதே மாதிரி பழைய எண்ணெயில் செய்த பலகாரங்கள், எந்த உணவு சாப்பிட்டா உடம்புல ஹீட்டை ஏற்படுத்துமோ அந்த மாதிரி உணவுகளை நம்ம தவிர்க்கணும். கண்டிப்பாக கண்களில், அதாவது நம்ம வந்து கண்ணால பார்க்குற வெள்ளை நிறத்தில் உள்ள அரிசி வகைகளை தவிர்க்கிறது நல்லது. பச்சரிசி மாவுல செய்கிற பலகாரங்கள், பச்சரிசியில் சாப்பிட்ற ஆப்பங்கள், அது தவிர்க்கிறது நல்லது.
முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு தவிர்க்க முடியுமோ இட்லி, தோசை இந்த இதெல்லாம் நீங்கள் தவிர்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு விசேஷ வீட்டுக்கு போகிறோம், அன்னைக்கு சாப்பிட வேண்டியிருக்குன்னா கண்டிப்பாக சாப்பிடுங்க. அன்னைக்கே வந்து வீட்டில் நீங்கள் வந்து அந்த சுகருக்கு தேவையான மருந்து மாத்திரைகளை அதிகப்படியாக எடுத்து அன்னைத்த நிலைமைக்கு சுகர் ரேஷியோ என்ன இருக்குன்னு பாருங்கள். வீட்டில் வந்து எப்பவுமே அந்த மீட்ரு வாங்கி வச்சுங்க, சுகரை செக் பண்ணுறது. வாரத்துக்கு ஒரு நாள் நாளும் செக் பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக சுகரை குறைய விட்டுறாதீங்க, கூடவும் விட்டுறாதீங்க, நார்மலுக்கு கொண்டு வந்துருங்க. முடிந்த அளவுக்கு உணவுலேயே அந்த சுகரை கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வாங்க. நம்ம சொல்கிற தவிர்க்க வேண்டிய அந்த உணவுல நீங்கள் தவிர்த்தாலே ஏகதேசம் சுகர் உங்களுக்கு கட்டுப்பாட்டில் வந்துடும். மற்றொரு வீடியோவில் வந்து சுகர் நோயாளிகள் என்ன மாதிரியான சாப்பாடுகள் சாப்பிடலாம், இப்போ நம்ம சாப்பிடக்கூடாதெல்லாம் சொல்லிட்டோம் இல்லையா, என்ன மாதிரியெல்லாம் சாப்பிடலாம் அப்படிங்கிறத வந்து மற்றொரு வீடியோவில் நம்ம பார்ப்போம். இது உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் சுகர்னால கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அருகில் உள்ள பெல் பட்டன் அமுக்குங்க. கண்டிப்பாக மற்றொரு உங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆடியோ வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.